அதான் இந்த வரலாற்று வாய்ப்புக்காக தான் நாங்கள் 15 ஆண்டுகள் காத்திருந்து காலம் எங்களுக்கு அந்த வாய்ப்பை கையளிச்சிருந்தது. அது ஒரு பக்கம் அவங்க நீண்ட காலமாக அந்த நிலத்தில் வைத்திருந்த சித்தாந்த திராவிட சித்தாந்தம், எங்கள் முன்னவர்கள் எடுத்துக்கொண்டு வந்த தமிழ் தேசிய தத்துவம், அது ரெண்டும் நேருக்கு நேர் சந்திக்குது.
நீங்க பெரியாரை எதிர்த்து பேசுறது அந்த ஈரோடு களத்துல வந்து பிரதிபலிக்குதா? யாரும் அந்த அந்த மண்ணில் வந்து உங்களுக்கு வாக்கு சேகரிக்கும் போது இடையூறு இருக்கா?
இதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
நேற்று பழம்
பெரியாருக்கும் தேர்தல் அரசியலுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது?
சார், நாடாளுமன்ற தேர்தலில் வந்து என்னோட பேரம் பேசுறாங்க அப்படின்னு சொல்றீங்க. எந்த கட்சி நம்ம உங்கள்கிட்ட பேரம் பேசுறாங்க?
அது உங்களுக்கு அவசியம் இல்லாதது. அது அவசியம் இல்லாதது.
ஆனா குடியரசு
இந்த பேரம் பேசுனது உண்மையா? பேரம் பேசுனது உண்மையா?
பேசத்தானே செய்வாங்க, இன்னும் பேசுவாங்க, நாளைக்கும் பேசுவாங்க. அது தேவையில்லாதது.
தின ஆளுநர் உரையில பல்வேறு குற்றச்சாட்டுகளை ஆளுநர் வச்சிருக்காரு. அதாவது பார்க்க போனா தமிழ்நாட்டுல வந்து முதலீட்டாளர்கள் வந்து வெளியில நிறைய பேர் போயிட்டாங்க, நிறைய தற்கொலைகள் பெருகிருச்சு. அதே போல வந்து சர்வதேச தீவிரவாதிகளோட தொடர்புல உள்ளவங்க தமிழ்நாட்டுல அதிக பேர் இருக்காங்கன்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அது வெறும் குற்றச்சாட்டு தானே, அதை போய் நம்ம பெருசாக எடுத்துக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. அதை விட்டுருங்க.
நேற்று பழ நெடுமாறன் நீண்ட அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. இந்த பிரபாகரன் வந்து பெரியாரை பார்த்து தான் வந்து அந்த பல கொள்கைகளை கடைபிடிச்சாரு. வழக்கமா அந்த கலப்பு திருமணம், ஜாதி மறுப்பு திருமணம், இதுக்கெல்லாம் காரணமே பெரியார் தான் சொல்றாரு. அப்படி போது அவரை பத்தி பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசணும்னு பழ நெடுமாறன் அறிக்கை விட்டுருக்காரு.
அவர் தான் பார்த்து பேசணும். அது அதான் நாங்கள், இது ஒரு நீண்ட பெரிய பிரச்சனை, எனக்கு தொண்டை கட்டியிருக்கனால பேச முடியாதுன்னு சொல்லி தவிர்த்து போனேன். நான் உங்ககிட்ட கேட்குறேன், பெரியாரை பார்த்து தான் எங்கள் அண்ணன் இதெல்லாம் செய்கிறாரு செஞ்சாருன்னு சொல்கிறதுக்கு இதை விட எங்கள் அண்ணனை வந்து இந்த இனத்தை அவமானப்படுத்த முடியாது. இங்கே பாருங்க, பெரியாரை பார்த்து அப்படின்னா எங்கள் அண்ணன் திருமணத்தை பெரியார் திடலில் தானே பண்ணியிருக்கணும். எதுக்கு திருப்போரூரில் முருகன் கோயிலில் பண்ணார்? பெரியாரை பார்த்தான் படையை கட்டினாரா? இல்லை சுபாஷ் சந்திர போஸ் படையை பார்த்து படையை கட்டினாரா? எங்கள் முன்னவர்களுடைய மானமும் வீரமும் ஆரமும் தன் நிலத்திற்கு போராடி விடுதலையை பெற வேண்டும் என்று தூண்டியதா பெரியாரின் கோட்பாடு தூண்டியது? நானே ஒரு அடிமை, இன்னொரு அடிமைக்கு எப்படி உதவுறது அடிமைக்குன்னு எங்கள் தந்தை செல்வாட்டை சொன்னவர் எங்கள் அண்ணனுக்கு முன் உதாரணமாக இருந்து படையை கட்ட உதவுனாரா? சொல்லுங்க பாப்போம். பெரியாருடைய கருத்துக்கள் தான் பெண்களுக்கு சம உரிமை கொடுக்க, பெண்களை படையில் சேர்க்க பிரபாகரனை தூண்டியதுன்னா, பெரியாரிடமிருந்து நேரடியாக வந்து தேர்தல் அரசியல் களத்தில் அதிகார களத்துக்கு வந்த அண்ணாவும் கருணாநிதியும் ஏன் அதை நிறைவேற்றலை? பதிலுக்கு உங்ககிட்ட இருக்கா இல்லை ஐயா நெடுமாறன் இருக்கா? பிரபாகரன்கிற தலைவன் ஏன் அவர்கள் முன்னவர்கள் எங்க பாட்டி வேலுநாச்சியாரை பார்த்து அதுபோல மானம் மரத்திகள் தன் படையில் இருக்கணும்னு ஏன் நினைச்சிடக்கூடாது? எங்க பாட்டன் சுந்தரலிங்கனாரும் அவனுடைய மனைவி வடிவும் நெஞ்சில உடல்ல எண்ணெயை கொட்டிக்கிட்டு போய் அந்த வெடிகுண்டு ஆயுத கிடங்குகளை மோதி அழிச்சது மாதிரி அதிலிருந்து என் கரும்புலி படையை உருவாக்கி இருக்கக்கூடாது. இதெல்லாம் எதுக்கு பெரியாருங்கிற ஒருத்தருக்கு இந்த பெருமையை இங்கே கொடுக்குறிய? பெரியாருக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம் இருக்கு?
நீங்க இத்தனை புத்தகம் எழுதினவர், இவனால் அதை எழுதாம என்ன பண்ணீங்க? ஏன் எங்க அண்ணன் இருந்தார்ல, எங்க அண்ணன் போராடிக்கிட்டு அப்ப இது ஒரு வார்த்தை பதிவு பண்ணிருக்கலாம்ல. எங்க போனீங்க? என்ன பண்ணீங்க? நீங்க இவ்வளவு புத்தகம் எழுதிருக்கீங்க, அதுல ஒரு வார்த்தை கூட குறிப்பில்லை. ஏன் குறிப்பில்லை?
இல்ல, ஏன் இங்க இப்ப விமர்சனம் ஏன் வருதுன்னா, சீமான் கொஞ்சம் பதட்டப்படுறாரு, வார்த்தைகள் வந்து தடிமனா வருது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு, அப்படிங்கிற விமர்சனம் வருது.
ஏய், இதெல்லாம் காமெடி பண்ணி நீங்க என்னைய பார்த்து பதட்டப்படுறீங்களா?
இப்ப
நான் உங்களை பார்த்து பதட்டப்படுறேனா? என்னது உலக தமிழினம் என்னைய மன்னிக்காதுன்னு இருக்காரு. உங்களை மன்னிக்கிற தமிழினம் என்னைய மன்னிக்காது. என்ன வேலை பண்ணீங்க நீங்க? தனிநபர் வன்முறையாளன் பிரபாகரன், தீவிரவாதி, பயங்கரவாதி, தனித்தமிழ் ஈழத்திற்கு இடமில்லை, ஒருங்கிண இழந்த இலங்கைக்குள் தீர்வு என்று பேசினது சிபிஎம், இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் பார்ட்டி. 2016 அந்த கட்சி ஆதரிச்சலா இல்லையா? ஆதரிச்சலா இல்லையா? இனத்தை கொன்னது காங்கிரஸ், கூட நின்னது திமுக. நீங்க ரெண்டு கட்சியும் தினமணியில போர் சூழல்ல பக்கம் பக்கமா கட்டுரை எழுதின நீங்கள் 24 தேர்தலில் இதே காங்கிரஸையும் திமுகவையும் ஆதரிச்சு நின்ன உங்களை உலக தமிழ் மக்கள் மன்னித்தார்கள் என்றால் என்னை மன்னிக்க வேண்டாம். பதிலுக்கு அவங்க கிட்ட தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறார், இப்பதான் பேசிட்டு வந்தேன், வரப்போகிறார், அஞ்சாங்கட்ட ஈழப்போர் தொடங்க போகுது, எங்கள் மகள் துவாரகா உயிரோடு இருக்கிறார், இந்தா வந்துகிட்டு இருக்கிறார், இந்தா பேசிக்கிட்டு இருக்கார், இந்தா போய்கிட்டு இருக்காருன்னு சொன்ன உங்களை உலக தமிழ் மக்கள் மன்னிப்பாங்கன்னா என்னை மன்னிக்க வேண்டாம். என்ன விளையாட்டா? எதையாவது பேசக்கூடாது தம்பி. பதட்டம் நான் அடைகிறேன்னா என்னை பார்த்து நீங்கள் அடைகிறீங்களா?
இல்ல, நான் எங்களை குறிப்பிட்டு சொல்லலைண்ணே, பொதுவா அரசியல் களத்துல வரும்போது ஓகே, அரசியல் களத்துல நிதானம் முக்கியம் போல.
உங்களை சொல்லலைங்க, பதட்டம் அடைகிறான்னு சொல்ற, பதட்டம் அடைகிறார் சீமான் என்று சொல்ற பெருமக்கள்கிட்ட சொல்றேன்.
நீங்க பேசுற அனைத்து கருத்துக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிற ஹச்ராஜாவா இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், இந்த பெரியாரை பத்தி பேசுவது மட்டும் உங்களுக்கு ஆதரவா இருக்கிறத எப்படி நான் பாக்குறேன்?
நான் கேட்டேனா?
நான் ஏன் பதட்டறேன்?
அமைதியா இருக்கணும். நான் யார்ட்டையும் ஆதரவு கேட்டேனா? நான் கேட்டேனா? நான் பெரியாரை பேச எதுக்கிறத அவங்க ஆதரிக்கிறாங்க. நான் எங்க அப்பா பாட்ஷா இருக்கார்ல, அவர் மரணத்துக்கு போகும்போது பிஜேபி என்னை எதிர்த்து போராடிச்சு, பேரணி வச்சு ஓட்டு பொறுக்கிறதுக்காக, இஸ்லாமிய ஓட்டை பொறுக்கிறதுக்காக போறேன்னு. அப்ப நீ என்ன பண்ண? பிஜேபி பேசுறது தப்புன்னு நீ ஆதரிச்சியா? உன் கட்சி சார்ந்து ஒரு தெரியாது அப்பா பாஷா அவர்களுக்கு வணக்கம் செலுத்த அனுப்புனியா? அன்னைக்கு நீ பேசாம தானே இருந்தா? அவங்க என்னைய ரைடு போட்டு என் சின்னத்தை எடுத்துக்கிட்டு போய் என்னை நிற்கதியா நிக்க வைக்கும்போது எனக்கு ஆதரவா வந்தியா? நான் யார்ட்டையாவது கேட்டேனா என்னை ஆதரிங்க ஆதரிங்கன்னு? நான் இங்க பாருங்க, உலக நாடுகள் எதிர்த்து நிற்கும் போது யாரோட தெய்வம் நின்றாமல் களத்தில் நின்று போரிட்ட வீர மறவன் பிரபாகரனின் மகன். நீ எத்தனை கூட்டணியும் கூட்டி வா, நீ எவனையும் சேர்த்துட்டு வா, என்னைய வெல்லு.
இறந்தவரை வச்சு, இறந்தவர தலைவரை வச்சு வந்து சீமான் அரசியல் பண்றாரு அப்படிங்கிறது வைரலா குற்றச்சாட்டு.
பெரியார் உயிரோடு இருக்கார?
பெரியாரை வச்சுதான் சொல்றாரு.
ஏய்,
கொள்கைகள் கொள்கைகள் பெரியாரின் கொள்கை.
யாரு? நீங்க தானப்பா தூக்கிட்டு வரிய. உன்னைய படிக்க வச்சது அவர் தான், உனக்கு பல் விளக்கிட்டது அவர் தான், முடி வெட்டினது அவர் தான், அம்மனமா இருந்தா கோவணம் போட்டது அவர் தான், உனக்கு சோறை ஊட்டி விட்டது அவர் தானே. கொழுப்பா இல்லையா? என்னைய முன்னவர்கள்லாம் படிக்கல, பெண்களை கட்டி வச்சு சவுக்கால அடிச்சுக்கிட்டு இருந்தான். அப்படிதானே? பெண்ணை அடிமைப்படுத்தினான். பெண்கள் வீட்டை விட்டு வெளியில வரக்கூடாது, படிக்கக்கூடாது. என் முன்னவர்கள். உனக்கு திராவிடனுக்கு ஒரு தலைவன் தான், தமிழன் எனக்கு என்றதுக்கு எண்ணு இல்லாத அளவுக்கு தலைவன் இருக்கான். சொல்லணுமா பட்டியல் போட்டு? இதெல்லாம் சேட்டை தானே.
வேங்கைவயல் விவகாரத்துல திமுக கூட்டணி கட்சிகள் இப்ப வந்து சிபிஐக்கு என்கொயரி கேட்கறாங்க. அதை வந்து எப்படி சார் பாக்குறீங்க?
சிபிஐ விசாரணை எனக்கு எப்பவுமே இந்த எங்க மாநில காவல்துறையும் உளவுத்துறையும் குறைத்து மதிப்பிட்டு சிபிஐங்கிறது மாநில உரிமை தன்னாட்சி கேட்கறதுக்கு நேர எதிரானது. மறு விசாரணை பண்ணணும், தீர ஆய்வு செய்யணும் அப்படின்னு வேணா சொல்லாமே ஒழிய சிபிஐ சிபிஐனா ஆகும்னா சிபிஐ, அப்புறம் எதுக்கு மாநில உரிமை பேசணும், மாநிலத்துக்கு தன்னாட்சி பேசணும்? இதுவரை சிபிஐ விசாரிச்சு எந்த குற்றத்துக்கு சரியான நீதியை தீர்ப்பை பெற்று தந்திருக்கு? அது ஒரு ஏமாற்றம்.
இந்த சிபிசிஐடி குற்றப்பத்திரிகை தாக்கல் எப்படின்னு பாக்குறீங்க?
சார், சமீப காலமா
அதோட சாராம்சம்
அதை எங்க அண்ணன் கேட்கிற கோரிக்கையை நான் ஏற்கிறேன். ஒரு இன்னும் ஆழ தீர விசாரிக்கணும். நீங்க என்ன செய்றீங்க? ஒரு செல்போன் திருடரை, ஒரு ஆடியோ வெளியீட்டாளரை நீங்க வச்சிருக்க உயர் அதிகாரியா, அவர் யாரை பிடிச்சாலும் செல்போனை எடுத்துக்கிறாரு. ஆடியோ வெளியிட, இந்த ஆடியோ அப்படி வெளியாச்சு. இது ஒரு அரசு நிர்வாகமா? நீங்களே சொல்லுங்க. நான் இப்போ உங்களோடு எப்படி தம்பி இருக்கியா, சாப்பிட்டியா, அதையெல்லாம் பதிவு பண்ணி விடுறதா ஒரு அரசின் வேலை? என்னைய போட்ட போது நீங்க சிரிச்சிய, எல்லாம் ரசிச்சிங்க. இப்ப இதையும் வெளியிடுறாங்களா?
கனிம வள கொள்ளை
சார் சமீப காலமா
நிறைந்த அனுபவம் உள்ள எங்களுக்கு அறிவுரை சொல்றதுக்கோ இல்ல பெரியாரை பற்றி பேசுறதுக்கோ சீமான் அவர்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நேற்று கோயம்புத்தூர் பேசியிருக்காரு.
இப்ப நிறைந்த அறிவு இருக்கா? நிறைந்த அறிவு இருக்கிற நீ தான், உங்க ஆள் தான் முத முதலா இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தமிழ்நாட்டுல நடத்துறன்னு உங்க அன்பு சகோதரர், என்னுடைய அன்பு சகோதரர், உங்க துணை முதல்வர் பேசுறாரு. இதை உனக்கு அறிவு இருக்கு, வரலாற்று அறிவு இருக்கு, நாங்க அதை நம்பணும். தலையில அடிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு போறோம். முத முதலா தமிழ்நாட்டுல இந்தி பள்ளிக்கூடத்தை தொடங்கினதை உங்க பெரியார் தான். இந்தி போராடி நாங்க தீ குளிச்சு செத்துக்கிட்டு இருக்கும்போது எங்க தாத்தன் கீழப்பழுவூர் சின்னசாமி செத்த போது நாங்கள் தமிழ் தாத்தனா நினைச்சோம். அவனை முதலியாரா பார்த்தது உங்க பெரியார் தான். அவன் தாய் வாங்கின கடனுக்கு தொல்லை தாங்க முடியாம செத்து போனான்னு கேவலப்படுத்தினது உங்க பெரியார் தான். இந்த இந்திக்கு எதிராக போராடுற கருங்காலிகளை பெட்ரோல் டீசல் வச்சு கொளுத்துங்க, அடிங்க, சுடுங்க, அருவா கம்ப வச்சு வெட்டுங்கன்னு சொல்றது யாரு? இந்த கருங்காலிகளை உங்க பெரியார் தான். முத முதலா தமிழ்நாட்டில் இந்தி பள்ளிக்கூடத்தை தொடங்கினது யாரு?
அப்புறம் அவர் தான் இந்தியை எதிர்த்தாருன்னு நீங்க பேசுறது. அப்போ இந்திய எதிர்த்தது யாரு? எங்க தாத்தங்க சோமசுந்தர பாரதி, அண்ணல் தங்கோ, கியா பேசுனதும், ஈழத்தை சிவானந்த அடிகளார். என்னது தம்பி, நல்லா படிங்க தம்பி.
இல்ல இல்ல, இந்த கருத்துல
எல்லாரையும் படிக்க வச்ச உங்க பெரியார் உங்களை படிக்க வைக்காம விட்டாரு. Very sorry.
இந்த கருத்துல ஒட்டுமொத்த தமிழக அரசியல் கட்சிகள் பாஜக அனைவருமே எதிராக இருக்காங்க பெரியார்.
அதை நான் ஏற்கிறேன், வரவேற்கிறேன். ஆனால் வீரமிக்க ஆண்மக்கள், ஆகச் சிறந்த தலைவர்கள், நீங்க பெரியாருடைய பிராமண எதிர்ப்பை ஏற்கிறதா இருந்தால் ஒரு பிராமண பெண்ணின் தலைமையை ஏன் ஏற்றீர்கள்? ஏன் ஏற்றீர்கள்? அம்மா அம்மா எது காலில் இருந்து கும்பிட்ட? எது கும்பிட்ட? பேச்சிருக்கா? உங்க பெரியார் சொன்னதை உங்க திராவிட கட்சிகள் செஞ்சுச்சா? பார்ப்பன எதிர்ப்புன்னு சொன்ன இந்த பார்ப்பன பெண்ணு தான் ஆதி தமிழன் ஒருவனை பொது தொகுதியில திருச்சியில் நிக்க வச்சு ஜெயிக்க வச்சாங்க. வச்சாங்களா இல்லையா? மண்டல் கமிஷன் 69% இடஒதுக்கீடை சட்ட வரைவை ஏற்படுத்தி சட்ட பாதுகாப்பை இந்த பெருநிலத்தில் பெற்றுக் கொடுத்த மகள் பிராமண பெண் சோக்கால். நீங்க சொல்ற பாப்பாத்தி, நீங்களே செங்கோலை கொடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு பட்டமளிச்சிங்க. அருந்ததி, தாழ்த்தப்பட்ட அருந்ததியில் ஒருவனை தூக்கி சபாநாயகராக்கி அவர் வரும்போது முதலமைச்சர் கூட எந்திரிச்சு நிற்கிற உயரத்தில் வைத்தது நீங்க சொல்ற பிராமண பெண், பெரியார் எதிர்த்த பெண். ஏன் அந்த அம்மாவை தலைமையேற்ற? பெரியார் செஞ்ச சமூக சீர்திருத்தத்தை, பெண்ணிய உரிமையை பெற்று தந்த பெண்ணிய உரிமையை, சமூக விடுதலையை, சாதிய ஒழிப்பை, சமூக நீதியை ஒரே ஒரு முறை மேடையிட்டு ஒவ்வொன்னா பட்டியலிட்டு பேசுங்க.
உங்களோட பழைய வீடியோக்களும் இப்ப பதிவிடப்படுது இல்ல, பெரியார் நீங்க ஆதரிச்சு பேசும்போது அப்போ
அம்மா பேசுனேன், அம்மா பேசுனேன், தம்பி பேசுனேன், இல்லைன்னு சொல்லையே, பேசுனேன் இல்லைன்னு சொல்லையே. நீ ஏன் இப்ப பேசுற? இப்பதான் தலைவலிக்குது மாத்திரை போடுறீங்க. உங்களுக்கு விளங்குதா? நீங்க காங்கிரஸ்ல இருந்து இல்லை, அதை திட்டிட்டு வெளியில வந்து எதுக்கு நீதி கட்சிக்கு வந்தீங்க? அப்புறம் அதை திட்டிட்டு எதுக்கு சுயமரியாதை இயக்கம் தொடங்குனீங்க? அப்புறம் அதை திட்டிட்டு எதுக்கு திராவிடர் கழகம் தொடங்குனீங்க? அப்புறம் திராவிட கழகத்துல கடவுள் மறுப்பு பேசிட்டு இருந்துட்டு ஒன்றை குலம் ஒருவன் தேவன் ஏன் வந்தீங்க? ஏன் வந்தீங்க? இதுல நாங்க கேட்டா பதில் இருக்கா? பெரியாரை என்னை விட நான் ஒரு புள்ளி 1000 மடங்கு விமர்சிச்சு பேசினது பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தையும் கலைஞர் கருணாநிதி என்கிற பெருந்தகையும் தான். சான்றிதழ் எடுத்து நான் தரட்டா?
திமுக மீண்டும் 7வது முறை ஆட்சிக்கு வரணும் முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க அடுத்த தேர்தலில்?
அதை வரவேற்கிறதுக்கு தான் நாங்கெல்லாம் சோப்பு கம்பளை விரிச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கோம்.
அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்கிறேன்.
அதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை.
சமீப காலமா சீமான் பேசுற ஒவ்வொரு பேச்சும் ஒவ்வொரு வார்த்தையும் அரசியல் தலைவர்கள் முதல் IPS அதிகாரி வரை அது சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. அது
அதான் எப்பவுமே உண்மை. அமைதியா
தம்பி ஐயா கொஞ்சம் அமைதியா இருங்க தம்பி, அமைதியா இருக்கப்பா.
உண்மையை நேர்மையை எடுத்து வலுவான கருத்தை வைக்கும்போது இந்த சலசலப்பு ஏற்படும். ஏற்கனவே இருக்கிற ஒரு கோட்பாட்டை, ஒரு மரபை தகர்த்து புதிய ஒரு கோட்பாட்டை கட்டமைக்க நினைக்கிற போது அதை ஏற்பார்கள், எதிர்ப்பார்கள், ஆதரிப்பார்கள், அருவருப்பார்கள், விமர்சிப்பார்கள் என்றெல்லாம் அச்சப்பட முடியாது, கூடாது. அதை துணிந்து செய்கிறவன் தான் அவனுக்கு ஒரு போர் வீரனுக்குரிய துணிவும் வீரமும் தேவைப்படுதுங்கிறாங்க. அப்படி நின்னவன் தான் உலகெங்கிலும் எவ்வளவு பெரிய மாறுதல்களை கொண்டு வந்திருக்கான். இதான் வரலாறு. அப்படிதான் நாங்க கட்டமைக்கிறோம். நீ கட்டமைச்சு வச்ச திராவிடம், இந்தியம், இந்த போலி கோட்பாடுகளை தகர்த்து உண்மையாக இருக்க வேண்டிய, இருந்திருக்க வேண்டிய தமிழ் தேசிய கோட்பாட்டை பிரபாகரன் பிள்ளைகள் இந்த நிலத்தில் கட்டமைக்கும் போது உங்க அடித்தளம் ஆடத்தான் செய்யும். அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது.
உங்க தம்பியோடைய செயல்பாடு எப்படி சார் இருக்கு?
சார், சாதி மறுப்பு, மூடத்தனம், பெண்ணடிமை இதெல்லாம் வந்து பெரியார் வந்து புரட்சி பண்ணாரு, அவர் தான் சீர்திருத்தம் பண்ணாருன்னு சொல்லி 80 வருஷமா இந்த சமூகம் நம்பிக்கை இருந்தத பெரியார் மாத்திரம் பண்ணல அப்படின்னு சொல்லி நீங்க அடிச்சு பேசுனீங்க, எல்லாரும் பண்ணாங்கிறத கொண்டு வந்தீங்க. ஆனா இந்த காலத்தை பத்தி நீங்க பேசுறீங்களே, அந்த 1935 அந்த காலத்துல இந்த சாதி ஒழிப்பு, பெண் அடிமைத்தனம், மூடநம்பிக்கை உச்சகட்டத்துல இருந்த காலத்துல பெரியார் செஞ்சது புரட்சி இல்லையா, சீர்திருத்தம் இல்லையா?
இல்ல, ஒண்ணும் செய்யல. பெரியார் சொல்றதெல்லாம் சுய சிந்தனையில காப்பி அடிச்சது. அதுக்கு முன்னாடி எங்க பாட்டன் அயோத்திதாசன், அதுக்கு முன்னாடி அயோத்தி குப்பன், வெங்கடாச்சல நாயகர், அவங்கெல்லாம் எங்க இந்த தாய், இந்த உங்க பெரியாருக்கு அப்பன் பாட்டன் ரெட்டமலை சீனிவாசன், சிங்காரவேலர், MC ராஜா, ஜீவானந்தம், எங்க தாத்தங்கி கியாப விஸ்வநாதன், அண்ணல் தங்கம், மறைமலையடிகள், எங்க பாட்டன் வ.உ. சிதம்பரனார்லாம் பெண்ணி அடிமைத்தனத்தையும் சாதியையும் போச்சு கொண்டாடிட்டு இருந்தானா சொல்லுங்க. பாரதிலாம் ஐயோ சாதி வாங்கினா உலகத்துல மதம் மாத்திர சாதியை மாத்தணும் ஒருத்தர் இருந்தான், அவன் பாரதி தான். சாதிகள் இல்லையடி பாப்பான்ங்கிறவனை பாப்பான்னு சொன்னவனே நீ பாப்பான்னு தான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தா. எங்க மூதாதை பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்னு சொன்னது சாதி ஒழிப்பு இல்லையா, முற்போக்கு இல்லையா? பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புங்கிறது பொது உடைமை கோட்பாடு இல்லையா? என்கிட்ட என்ன நீ புதுசா சொல்லிக்கிட்டு இருக்க? பறச்சியாவது எதடா, பணத்தையாவது எதடா, இணைச்சிது இறைச்சிதோல் எலும்புலே இலக்கமிட்டு இருக்குதோன்னு சிவாக்கியர் பாடினது பெரியாருக்கு முன்னாடியா பின்னாடியா? இதெல்லாம் பேசக்கூடாது. பெரியார் தான், பெரியார் தான் சீர்திருத்தம், பெரியார் தான் முற்போக்கு.
சீமான் போக்கு அதிர்ச்சி அளிக்குதுன்னு தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காரு நேத்து.
இருக்கட்டும், அந்த அதிர்ச்சியில இருங்க. வேற
ஆனா தமிழன் என்ற தகுதியை இழந்தா வாழ்ந்தும் பயனில்லைன்னு சொல்லிட்டு மொழிப்போர் கரையத்துல தமிழ்நாடு முதலமைச்சர் பேசியிருக்காரு.
அதான் எங்க கட்சியில இருந்து நிறைய பேர் அவர் கட்சியில சேர்ந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் அந்த நிமிஷத்துல இருந்து என் கட்சியில சேர்ந்துட்டாப்ல.
தம்பியோட செயல்பாடு எப்படி சார் இருக்கு?
இதைத்தானே நான் பேசுறேன். நான் பேசும்போது ஐயோ ஐயோ அடிச்ச அடியில 5500 ஆண்டுக்கு முன்னாடி தமிழர்கள் இரும்பை வச்சிருந்திருக்காங்க, உலோகத்தை வச்சிருந்திருக்காங்க, எக்க வச்சிருந்திருக்காங்க. 554 ஆண்டு, 554வது ஆண்டுலேயே அச்சு கோர்த்து 30 பக்கத்துக்கு புத்தகம் வெளியிட்டிருக்காங்க. யார்? எங்கால் தான் தங்கம் தென்னரசர் அமைச்சர் ஐயா ஸ்டாலின் முன்னாடியே படிக்கிறாப்ல சட்டசபையில. நீ எங்களுக்கு அறிவு இருக்கா? முட்டா பைய பாச, உனக்கு என்ன இருந்தது? தமிழ் உன்னை படிக்க வச்சதா? அது சனியே, அது காட்டுமிராண்டி மொழி, அதை படிச்சு நான் பிச்சை எடுக்க கூட முடியாதுன்னு சொன்ன ஆள் யாரு? யாரு? உங்க ஐயா தான். உங்க ஐயா பெரியார் ஐயா தான். இப்ப வெறி வருமா வராதா?
உங்க தம்பியோட செயல்பாடு எப்படி சார் இருக்கு?
ஆனா கனிம வள கொள்ளைக்கு எதிராக இருந்த
எந்த தம்பி?
கட்சி தொடங்குவதற்கு முன்பே என்னுடைய தம்பி தம்பி சொல்லிட்டு இருந்த விஜயோட செயல்பாடு இப்போ எப்படி இருக்கு? அவர் களத்துக்கு வந்துட்டே இருக்கிறாரு.
அது அதை விடுவோம், அதை விடுவோம், அவரை விடுவோம். இப்போ பெரியவங்களுக்குள்ள சண்டை, அவரை இழுக்காதீங்க. இது இங்க வாங்க, நீங்க இங்க வாங்க. மெயின் ரவிடியோட மோதிக்கிட்டு இருக்கும்போது அவரை போய் எதுக்கு இழுக்கிறீங்க? வேற
ஆனா பெரியார் பற்றி எது கருத்துக்கள் சொல்றீங்க?
சார், நீங்க ஏற்கனவே
பெரியார் பற்றி எது கருத்துக்கள் சொல்றீங்க? ஈரோட்ல போய் கலந்து வாங்கிறது எப்படி இருக்கு? அந்த அளவுக்கு தைரியம்
ரொம்ப உற்சாகமா இருக்கு. திரும்ப திரும்ப சொல்றேன், பெரியார் மண் பெரியார் மண் என்று பேசாதீங்க. இது சேர சோழ பாண்டியன் மண், இது பூலித்தேவன் மண், மருதுபாண்டியர் மண், இது வேலுநாச்சியார் மண், தீரன் சின்னமலை மண், ஆழகமுத்துக்கோன் சுந்தரலிங்கனார் மண். புரியுதா? உன் நல்ல கவனிச்சுக்க. இது பெரும்பிடுகு முத்தரையன் மண், இது கொடிகாத்த குமரன் மண், செக்கிழுத்த செம்மல் என் பாட்டன் வஉசி மண், இது முத்துராமலிங்க தேவர் என்கிற தெய்வ திருமகன் மண், பெருந்தலைவர் காமராஜ் என்கிற மண், எங்கள் தாத்தா கக்கனுடைய மண்.
அந்த தொகுதி எப்படி வரவேற்கும்னு நினைக்கிறீங்க?
ஒவ்வொருத்தனும் வாரேன் போறலாம் பெரியார் மண் பெரியார் மண் கோலாவெறி வந்துடும். இது என் மண், தமிழ் மண். எங்களுக்கு பெரியார் மண் இல்ல, பெரியாரே ஒரு மண்ணு தான் எங்களுக்கு. வேற ஏதாவது
வந்து லாரி உரிமையாளர்களால் கொலை செய்யப்பட்டிருக்காரு. அதுல 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
அதுதான், அதான் வீட்டுக்கு போறேன். இங்க பாருங்க, நீங்க எல்லாம் சொல்றீங்க சட்டம் ஒழுங்கு நல்லாட்சிலாம் சொல்றீங்க. வழக்கொள்ளையை தடுக்க ஒற்றை மகன் ஜாபர் அலி போராடி இருக்கார். முதல்ல எஸ்பி கிட்ட, யாரு எஸ்பியா இருந்த ஆள் யாருன்னு தெரியும், பல முறை புகார் அளிச்சிருக்காரு. எடுத்த நடவடிக்கை என்ன? நடவடிக்கை என்ன? ஒண்ணும் கிடையாது. ஒருத்தன் ஏத்தி கொன்னுட்டு மறுபடி செத்திருக்காரா இல்லையான்னு உறுதி செய்வதற்கு மறுமுறையை ஏத்தனா அவன் மனநிலை என்ன? எவ்வளவு கொடூர மனநிலை. ஒரு கொள்ளையனுக்கு, ஒரு கொலகாரனுக்கு இவ்வளவு துணிவு எப்படி வருது? இந்த சட்டம் அவனை பாதுகாக்குது. இந்த சட்டம் கொடுக்கிற திமிர். கேட்டா நான் நல்லாட்சி கொடுக்குறேன்றீங்க.
சஸ்பெண்ட் பண்ணி வேற இடத்துல பணிமாற்றம் செஞ்சு பதவி உயர்வு கொடுப்பீங்க. அதானே? நீங்க இங்க பாருங்க, இந்த எல்லாரும் பெரியாரை எதிர்க்கிறாங்கன்னு என்னை எதிர்க்கிறாங்கன்னு ஒரு கேள்வி கேட்கிறேன். ஏடிஎம்கே டிஎம்கே எந்த இடத்துல மாறுபடுது? கொடியில அண்ணா இருக்கார், இங்க இல்லை, அவ்வளவுதான். ஸ்டெர்லைட்டு துப்பாக்கி சூடு யார் ஆட்சியில் நடந்தது? ஐயா எடப்பாடி ஆட்சியில். எதிர்கட்சியா இருந்தா ஐயா ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதி என்ன? 2 மாசத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்து இதற்கான நீதியை நிலைநாட்டுவோம். இருக்கா இல்லையா? இருக்கு. கொடநாட்டுல கொலை யார் ஆட்சியில் நடந்தது? செத்தா 5 பேரு. கொன்னவன் கொன்றுக்கான் ஒருத்தன். யாரோ கொன்றிருக்கான். கொன்னவன் யாரு? கொல்லறதுக்கான காரண நோக்கம் என்ன? கண்டுபிடிக்கல. ஐயா ஸ்டாலின் எதிர்கட்சியா இருக்கும்போது 2 மாசத்துல விசாரிச்சு கண்டுபிடிச்சு நீதியை நிலைநாட்டுவேன். எங்க நீதி? பொள்ளாச்சியில கூட்டு பாலியல் வன்கொடுமை நிகழ்ந்தது. இன்னும் காணொலி இருக்கு. இப்ப வேணா நீ மறைச்சிருக்கலாம், அழிச்சிருக்கலாம். நாங்க வந்தா நீதியை நிலைநாட்டுவோம். வந்து 4 வருஷம் ஆக போகுது. ஏன் நிலைநாட்டல? கொள்ளையில, கொலையில, திருட்டுல, இருட்டுல, உருட்டுல ரெண்டும் கூட்டு. ஒரே கட்சி தான், ஒரே கட்சி தான். நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. பெரியாரின் பார்ப்பன எதிர்ப்பை ஏற்கிறதா இருந்தால் பார்ப்பனிய தலைமையை ஏன் ஏற்றீர்கள்? அந்த அம்மாவின் அமைச்சரவையில் ஏன் இருந்தீர்கள்? பதில் இருக்கா? பெரியாரின் கடவுள் மறுப்பணிக்கு ஏற்கிறீர்களா? ஏற்கிறீர்களா? பெரியாரின் தாலி அறுப்பை ஏற்கிறீர்களா? உங்கள் மனைவிக்கெல்லாம் தாலி அறுக்கிறீர்களா? பெரியாரின் கற்பப்பை அகற்றல் அதுதான் பெண்ணிய சுதந்திரம் ஏற்கிறீர்களா? ஏற்கிறீர்களா? பதில் இருக்கா? கணவன் இருக்கும்போது, கணவனோட வாழ்ந்து கொண்டிருக்கும் போது வேறொரு ஆண்மகனோட விருப்பம் ஏற்பட்டால் அவனோடு போய் உறவு வைத்துக் கொண்டால் அதை குற்றம் என்று கருதக்கூடாதுங்கிற கோட்பாட்டை நீங்கள் ஏற்கிறீர்களா? தம்பி வாயத்தான் திறந்திருக்கேன், இன்னும் பேச ஆரம்பிக்கல. ஒவ்வொன்னா பேசுவேன், நீங்க பதில் சொல்லிக்கிட்டே வாங்க.
ஆனா ரஜினிகாந்த் சந்திச்சதுக்கு அப்புறம் சீமான் வந்து பாரதிய ஜனதா ஒட்டி போனா ஒரு தகவல் பரவிக்கிட்டு இருக்கு.
கள்ளச்சாராய மரணத்துக்கு சார்.
அது எப்படி?
ஒட்டி போறார் வெட்டி போறாருலாம் பேசக்கூடாது. பன்னெடுங்காலம் அமைந்த திராவிட திருட்டு பயலுக எங்க முன்னோர்கள் வரும்போதெல்லாம் இத RSS BJP கோட்பாடு பெரியார் வரைக்கும் நாங்க சொல்றாரு.
இல்ல, ரஜினிகாந்த் சந்திச்சதுக்கு அப்புறம்.
இருங்க, வள்ளுவனின் மூதாதைய ஆரிய அடிமை, கம்பன் ஒரு ஆரிய அடிமை, தொல்காப்பியன் ஒரு ஆரிய கூலின். இப்ப நீ யாரு? என்னை சொல்றதுல வியப்பில்ல, என்னை சொல்றதுல வியப்பில்ல. வள்ளுவனையே இங்க பாருங்க, இங்க பாருங்க, என்னைய நல்லா கவனிங்க. தமிழர் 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 என்று பேசுவது, தமிழர் எழுச்சி, தமிழர் ஒற்றுமை என்று பேசுவது இன எழுச்சிக்கு எதிரானது. எப்படி இன எழுச்சி? தமிழர் எழுச்சி என்று பேசுவது இன எழுச்சிக்கு எதிரானது என்றால் எந்த இன எழுச்சி? இந்த கேள்வி. அது மித்திரு பேதத்துக்கு மித்திருபேதத்திற்கு எதிரானது, ஆரியத்திற்கு அனுசரணையானது. மித்திருபேதம்ங்கிறது என்ன மொழி? ஐயா உங்ககிட்ட தான் கேட்கிறேன், என்ன மொழி? சமஸ்கிருதம். சமஸ்கிருதம் யாருடைய மொழி? நீங்க சொல்ற ஆரிய மொழி. ஆரிய மொழியில எழுதிக்கிட்டு ஆரியனை எதிர்க்கிறேன்னு சொல்றது மாதிரி ஒரு கேடு கட்ட ஒரு கேவலம் கட்ட ஒன்று ஏதாவது இருக்கா? என்னையா ஒன்றும் பேச மாட்டீங்க. கேள்வி நீங்க தான் கேட்பிய, நான் கேட்டா பதில் சொல்ல மாட்டிய.
சார், தமிழ் இனத்தை சீர்திருத்திய முன்னேற்றிய ஒருவர் பெரியாரும் ஒருவர். அவர் வந்து மொழியால் ஜாதியால் வந்து இவர் என்ன ஜாதி அப்படின்னு சொல்லி பிரிச்சு பார்க்கிறாரு சீமான் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அப்படின்னா தமிழ் மொழிக்கு சீர்திருத்தத்திற்கு முன்னேற்றத்திற்கு நிறைய வெளிநாட்டுக்கார் பெண்ணி குவிக்கல ஆரம்பிச்சு தெரசா முதற்கொண்டு உதவி பண்ணிருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து மொழியால வந்து இனத்தால வேற ஆளுன்னா ஜாதியால பிரிச்சு பார்க்க கூடாதுல்ல.
ஐயா நீங்க எல்லாம் அமைதியா இருக்கணும். நீங்க கேட்டீல்ல, இப்ப நான் கேட்கிறேன். இருங்க கொஞ்சம். Joseph Beschi, Veeramamunivar, G U Pope இவங்கெல்லாம் வந்து தமிழ் முட்டாள்களின் பாஷை, தமிழ் காட்டும் ராண்டி மொழி, தமிழ் சனியன், தமிழ் தமிழர்னு பேசுறவன் தாய்ப்பால் பைத்தியம், இவன் பித்தலாட்டக்காரன், இவன் கருங்காலி, தமிழில் என்ன சனி மயிர் இருக்கு, இதை படிச்சா நீ பிச்சை கூட லாய்க்கில்ல, 3000 ஆண்டுகளா இருக்க உன் தமிழ் தாய் உன்னைய படிக்க வச்சாளா? இப்படி ஜோசப் பெஸ்கியும் பேசல, ஜியு போப்பும் பேசல. நான் சொல்றது விளங்குதா? விளங்குதா? நீங்க தான் என்ன பண்றீங்க? கேவலம் பேசிவிட்டு சீர்திருத்துறேன், அதை பண்றேன். எதை சீர்திருத்தி? சமூகத்தை சீரழித்தவர் பெரியார். நான் சொல்லவா? சீரழித்தவர் பெரியார். வாங்க என்னோட வாதிடுங்க, வாதிடுங்க. உன் கணவன் நீ இருக்கும்போது இன்னொரு பெண்ணை வைத்திருந்தான் என்றால் நீ உன் கணவனை மாதிரியே இன்னும் 2 ஆண் மகனை சேர்த்து வச்சுக்க. எவ்வளவு பெரிய சீர்திருத்தம்! பிடிக்காத ஆண்மகனோடு வாழ நேர்ந்துட்டால் மனமுறிவு பெற்று உனக்கு பிடித்த ஆண்மகனோடு இணைந்து வாழ். இது சீர்திருத்தம். இது ஏற்கக்கூடிய சீர்திருத்தம். கணவன் இருக்கும்போதே வேறொரு ஆண்மகனோட விருப்பம் ஏற்பட்டால் அவனோடு அந்த பெண் உறவு வைத்துக் கொள்வதை குற்றம் என்று கருதக்கூடாதுன்னு 1971 சேலத்துல போட்ட மாநாட்டில் 3வது தீர்மானமா போட்டிருக்கார். யாரு? உங்கள் தந்தை பெரியார். நான் கேட்கிறேன், தமிழ் இல்லை, தேசாபிமானம் இல்லை, மொழி அபிமானம் இல்லை, எனக்கு இனாபிமானம் இல்லை, இது எதுவுமே இல்லை. ஆனால் திராவிட நாடு வேணும். அது என்ன அபிமானம்?
பெரியார் வந்து இப்ப பேசுறாரு, ஏற்கனவே பேசிட்டாங்க, அதை நீங்க முன்னாடியே படிச்சிருப்பீங்க. அவருக்கு ஆதரவா இருந்துட்டு திடீர்னு சீமான் இப்படி பேசுவதற்கு என்ன காரணம்னு தானே?
பெரியார் புத்தகத்தை கண்ணுல நீங்க படிச்சிட்டீங்க எல்லாத்தையும். நீங்க யாராவது படிச்சிருக்கீங்களா? ஏன் கேளுங்க. ஒரு இடத்துல இருக்கு எல்லாரும் எழுத்தும் புத்தகமும் அரசுடைய ஆகும்போது ஏன் பெரியார் எழுத்துக்கள் பொது உடைமையாகல?
அது அறிவுசார் சொத்து எங்களுக்கே வேணும்னு வீட்டுக்குள்ள பூட்டி வச்சிருக்கிறது யாரு? இப்ப தேண்டும் போது ஒவ்வொன்றா வருது. மொத்தத்தை வெளியிட்டீங்கன்னா அதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் படிச்சுட்டு அவரை உண்மையிலே பெரியார் என்று ஏற்றார். நாங்கள் தலைவணங்கி ஏற்றுக்கிட்டு போயிடுறோம்.
2026 தேர்தல்லையும் தனிச்சுதான் போட்டியிட போறீங்களா? கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா?
நான் கூட்டணி வச்சிருக்கேன் 8 கோடி மக்களோடு.